ஒழுங்காவே சொல்லு.
போட்டு வரலையே, எனக்கு மெம்பர்ஷிப் ஆகலையே. வாங்க சங்கரன் ப்ரோ வாங்க. ஹாய் ஹாய் ஹாய். ஒவ்வொரு தடவை என்ன ஆகும்னா ரிட்டர்ன் ஆகிடும், அமௌண்ட் வந்து ரிட்டர்ன் ஆகிடும். நெட் ப்ராப்ளம் இருந்தால் உனக்காவது எனக்காவது நெட் ப்ராப்ளம் இருந்தால் உனக்கே அமௌண்ட் வந்து ரிட்டர்ன் ஆகிடும், சரியா வராது. உனக்கே ரிட்டர்ன் ஆகிடும் அமௌண்ட்டு. கரெக்டாக பார்த்து போடணும். ஐயோ சாரி, நான் எனக்கு தெரியலம்மா. ஓகே ஓகே ஓகே, தெரிலனா விட்டுருங்க. வாங்க சங்கரன் ப்ரோ, என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? நிலவின் தென்றல் ஹாயா. முத்துராஜா ஹாய் ஹாய் ஹாய். வாங்க என் சேனல் நேம்ல ஹாய் சொல்கிறேங்க, வாங்க ஹாய். யார் நம்ம சங்கரன் ப்ரோவா? ஏ இவ ஸ்ரீதர் பையில என்ன ஐடியா மாத்திட்டு வந்திருக்கிற என் சேனல் நேம்ல? நீ இந்த பேரை வச்சுக்கிட்டு தான் நீ எல்லா இடத்துக்கும் போயிட்டு இருக்கியா? சங்கரன் ப்ரோ பாருங்க, இவன் தான் போயிருக்கான். என் சேனல் நேம் வச்சு வச்சு எல்லா லைவுக்கும் போயிட்டு இருந்திருக்கான். பாத்தீங்களா? ரோஸ் படம் போட்டுச்சு போட்டுச்சுன்னு சொன்னாங்களா இல்லை எல்லா லைவ்லையும்? நீ உத வாங்க போற, நீ போற, நீ சேனல் நேம் வச்சுட்டு எல்லா லைவும் போயிட்டு இருக்கியா நீ? டேஸ்டி முத்துராஜா வாங்க. ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மலேசியா முத்துராஜ் welcome. வாங்க வாங்க, welcome welcome. சாப்பிட்டீங்களா? சாரிம்மா, ஃபஸ்ட் டைம் வந்தீங்களாம்மா? ஆமாம் ஆமாங்கண்ணா. இவன் தான் அந்த ரோஸ் பூ பார்த்தீங்களா? ரோஸ் பூன்னு சொன்னாங்களா? எல்லா லைவ்லையும் வந்துட்டு இருக்காங்க. நான் பிச்சே போடுவேன் என் சேனல் நேம் வச்சுட்டு போனான். நேற்று எல்லாம் வந்து ஏம்மா அந்த சேனல் வந்தியா இந்த சேனல் வந்தியான்னு என்னை ஆள் ஆள் கேட்குறாங்க. ஆ, நீ எல்லா சேனலுக்கும் என் சேனல் நேம் வச்சுட்டு போயிட்டு இருக்க நீ, எனக்கு தான் ப்ராப்ளம் வந்துடும் சொல்லிவிட்டேன். செல்லக்குட்டியாக்கா எனக்கு சப்போர்ட் மட்டும்தான் வருது, மெம்பர்ஷிப்பு வரல செல்லக்குட்டியாக்கா. சங்கரன் ப்ரோ இதுக்கு என்ன இது சொல்லுங்க தம்பி, இது சொல்கிறான் பாருங்க. சப்போர்ட்டுன்னு மட்டும் வருதா மெம்பர்ஷிப்பில், ஆனால் வந்து மெம்பர்ஷிப் வரல செல்லக்குட்டியாக்கான்னு சொல்கிறான். கேளுங்க என்ன எப்படின்னு சொல்லுங்க சங்கரன் ப்ரோ. நாகராஜ் தம்பிக்கு இன்றைய தலைமுறைக்கு ஒரு அட்வைஸ் சொல்லலாமே, நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும். ஓகேம்மா, எஸ்டர்டே இஷ்யூ ஆச்சுமா. அண்ணா நீங்கள் கொஞ்சம் பார்த்து பேசுங்க சரிங்களா அண்ணா? எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க பீட்டர் அண்ணா, இவங்களாம் வந்து எனக்கு சப்போர்ட்டு, எனக்கு ஆரம்பத்துலேருந்து எனக்கு எல்லாமே அவங்க சப்போர்ட்டு சரிங்களா? நீங்கள் பார்த்து பேசுங்க, யார் யார் இருந்தாலும் வாடா போடான்னு மரியாதை இல்லாமல் பேசாதீங்க, புரியுதுங்களா?
டக்குன்னு போய் பீட்டர் அண்ணாவை நீங்கள் மரியாதை இல்லாமல் பேசிட்டீங்க. நீங்கள் எப்பயும் வருவீங்க, லைக் போட்டு போயிடுவீங்க, செவனையும் போயிருக்கலாம். நீங்கள் பீட்டர் அண்ணாவை போய் நீங்கள் அப்படி பேசிட்டீங்க. நீங்கள் இந்த டைம் ஆயிடுச்சு, அதனால நேற்று நான் எதுவும் என்னால் பேச முடியாத, நீங்கள் கொஞ்சம் வெளில போயிருங்கன்னு சொல்லிட்டேன். சரிங்களா? அப்படி சொல்லாதீங்க அண்ணா, என்கிட்ட பேசுங்க, அதோட விட்டுருங்க. அவங்களுக்கு பிடிக்கலன்னா விட்டுறணும், சரிங்களா? ஒருத்தவங்களை பிடிக்கலன்னா அதை விட்டுறணும். திரும்ப திரும்ப நம்ம அதையே சொல்லி சொல்லி பேசி அவங்கள டென்ஷன் படுத்தக்கூடாது. அண்ணாவுக்கும் அதெல்லாம் பேசினா பிடிக்காது, சரிங்களா? அந்த அவங்கள்ட்ட நீங்கள் பேசணும்னு அவசியமே இல்லை. நீங்கள் வந்தீங்க, என்கிட்ட பேசுனீங்க, அடுத்து பிரின்சஸ் அண்ணாட்ட பேசுனீங்க, நீங்கள் அப்படியே கிளம்பியிருக்கலாம். நீங்கள் வந்து பீட்டர் அண்ணாட்ட பேசணும்னு அவசியமே இல்லை, சரிங்களா? அவங்களாம் எனக்கு ஆரம்ப காலத்துலேருந்து எல்லாமே எனக்கு சப்போர்ட் எனக்கு, சரிங்களா? அவங்க சப்போர்ட்டில் தான் நான் கொஞ்சம் வந்திருக்கேன் இந்த அளவு. நீங்கள் ஏன் முன்னாடியே அவங்கள போய் வாடா போடாங்கிறீங்க பீட்டர் அண்ணாவை போயிட்டு. நேற்று நானும் பேச ஆரம்பிச்சேன்னா அண்ணா டென்ஷன் ஆயிடுவாங்க தான், நான் கொஞ்சம் சைலண்ட்டாக இருந்துட்டேன், சரிங்களா? டக்குன்னு யாரையும் வாடா போடான்னு சொல்லாதீங்க. ஒருத்தவங்க பிடிக்கலன்னா அந்த வேர்டை விட்டுருங்க, அவ்வளோதான்.
என்ன காற்று அடிக்கலம்மா.
குளிர் எடுத்துக்கலாம். டேய் ஸ்ரீதரே, இனிமேல் என் சேனலை வச்சுட்டு யாராவது எங்கேயாவது வந்தீங்கன்னு சொன்னாங்க பிச்சு போட பிச்சு விட சொல்கிறானே.
எங்கம்மா நிலவின் தென்றல்?
பாரா, நிலவின் தென்றல் என் சேனலை வச்சுட்டு ரோஸ் படம் ரோஸ் படம் வந்திருக்குன்னு சொல்கிறாங்க எல்லா இடத்துலையுமே.
ரோஸ் பழம் இல்லைம்மா. ஆ, ரோஸ் தான், ரோஸ் தான்.
ரோஸ் படம் தான் வச்சுருக்கான். அதைத்தான் சொன்னாங்க நேற்று வந்து எல்லா லைவ்ல வந்து எல்லாமே சொன்னாங்களா இல்லையா? அக்கா ரோஸ் படம் வச்சுட்டு அங்கே பார்த்தேன் இங்கே பார்த்தேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஓகே பாய் அண்ணா, பாய் பாய். ரோஸ் படம் வச்சுட்டு எல்லா லைவுக்கு வந்தீங்க வந்தீங்கன்னு என்ன வந்து கேட்டாங்களோ, அது இவன் தான் பண்ணியிருக்கான் அப்படி. பிச்சு படம் பிச்சு சொல்லிட்டேன் நான், சரியா? இதே உனக்கு லாஸ்ட் வார்னிங். இனிமேல் என் சேனலை வச்சுட்டு போனேன் பிச்சிருவேன். வேற ஏதோ பேரை வச்சுட்டு போ.